அன்னை தமிழை வணங்கிக் கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். என் பெயர் பாலசுந்தரி உமா. நான் ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பொருளியல் துறையில் பயின்று வருகின்றேன். எனக்கு கொடுத்துள்ள தலைப்பு என்னவென்றால் புதுமை பெண். இன்று பெண்கள் இல்லாத துறைகளே இல்லை. இங்கிருக்கும் அனைத்து துறைகளிலும் பெண்களே முக்கிய பங்கு வகிக்கின்றனர். ஆனால் முந்தைய காலகட்டத்தில் பெண்களை வீட்டில் வைத்திருக்கவே பயந்து விரைவில் திருமணம் முடித்து அனுப்பி வைக்க அனைவரும் முன் வந்தனர். இதனை எதிர்த்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பெண்களின் முன்னேற்றத்தை பற்றி பல பாடல்களை பாடியுள்ளார். தம் எதிர்பார்ப்பு, ஏக்கம், கனவு, கற்பனை, குறிக்கோள், வேட்கை ஆகிய அனைத்தும் சம விகிதத்தில் கலந்து உருவாகிய ஒரு கற்பனை ஓவியமே புதுமை பெண். பாரதி கண்ட புதுமை பெண் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் திமிர்ந்த ஞான செருக்கு உடையவளாக இருக்க வேண்டும். இதனையே பாரதி தனது பாடலில் நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று கூறுகிறார். பெண் என்பவள் அனைவராலும் போற்றத்தக்கவள். பெண்ணின் மேன்மையும் உயர்வையும் பலவாறு சிந்தித்து தன் படைப்பின் வாயிலாக புதுமையை புகுத்தி பெண்ணுக்கு பெருமை சேர்த்துள்ளார் பாரதி. பெண்மை வாழ்க என்று குரல் கொடுத்தார். ஆனால் அதனால்தான் இன்று பல உயர் பதவிகளில் உள்ள பெண்களின் மதிநுட்பத்தை நாம் வியந்து போற்றுகின்றோம். பெண் என்பவள் ஒரு குடும்பத்தை தலைதோங்கச் செய்கிறாள். இந்த அகிலத்தில் பெண் என்பவள் புனிதமானவள். பெண் என்பவள் யாதுமானவள். தாயாய், தாரமாய், தங்கையாய், உறவாய், நட்பாய் ஆகிய அனைத்துமாக இருந்து அன்பால் நம்மை ஆட்கொள்பவள் பெண். பெண் என்பவள் இனிமையானவள். பெண் என்பவள் எதையும் தாங்கும் இதயம் கொண்டவள். பெண் என்பவள் வலிமை மிக்கவள். பாரதி கண்ட புதுமை பெண்களாக பலர் இருந்திருக்கின்றனர். ஆகையால் அவ்வரிசையில் நாமும் பாரதி கண்ட புதுமை பெண்களாக வாழ்வோம் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.